எல்லா ஊடகங்கள்லயுமே இப்போ ரெண்டு மூணு நாட்களாக ரொம்ப பரபரப்பான ஒரு விஷயம் போயிட்டு இருக்கு. அது savukku shankar அவர்களோட அரெஸ்ட் விஷயம் தான் போயிட்டு இருக்கு. ஒரு பெண் காவலரை வந்துட்டு அவர் ஏதோ தவறா பேசிட்டாரு அப்படிங்கறனால இந்த விஷயம் போயிட்டு இருக்கு. இதுக்கு அவர் அரெஸ்ட் பண்ணதுக்கும் seeman அவர்களை வச்சும் சில விஷயங்கள் பேசிட்டு இருக்காங்க.
அந்த பேட்டி கேட்டேன். அந்த பெண் காவலர்களை பற்றி பேசினதை கண்டிச்சிருக்கிறாரு.
ஓகே. ம்
அந்த கஞ்சா வச்சது வந்து பொய் வழக்குங்கிற மாதிரி அதை பேசியிருக்கிறார்.
ம்
சிறையில் சவுக்கு தாக்கப்பட்டார் என்கிறார்கள்.
எப்படி கஞ்சா வந்தது? இத்தனை நாள் அவர்கிட்ட கஞ்சா இல்லையா? இத்தனை நாள் கஞ்சா இருந்ததா திடீர்னு வந்துருச்சா அவர்கிட்ட? இப்போ சவுக்கு சங்கருங்கிறத கஞ்சா சங்கர் ஆக்குறதுக்கு வேலை நடத்துவாங்க அவங்க. அதெல்லாம் இல்லை, சிறைக்குள்ள வச்சு அடிக்கிறது தாக்குறதெல்லாம் அதெல்லாம் ரொம்ப கொடுஞ்செயல். அதெல்லாம் அந்த விபத்து இந்த இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு உயிர் பயத்தை கொடுக்குறது. வெளியில் போய் பேசாமல் இருக்கணும், பேசக்கூடாது அப்படின்னு அச்சப்படுத்துறதுக்கான வேலை திட்டங்கள் தான் இது எல்லாம்.
இப்போ வந்து இவர் அரெஸ்ட் பண்ணிருக்கிறாங்க. சென்னையில தான் அவரை பிடிக்கிறது, ஏன் கோயம்புத்தூர் சிறையில வச்சிருக்காங்க? அவரோட வக்கீல் நேத்து பேசினதுல வந்துட்டு அவரை அடிச்சு இழுத்துட்டு போனாங்க. அவரோட லெஃப்ட் கை ஃப்ராக்சர் ஆயிருக்கு. உள்ள பத்து பேர் வந்து அவரை அடிச்சிருக்காங்க. இவ்வளவு தூரம் பண்ற அளவுக்கு என்ன காரணம் சார்?
அந்த வக்கீல் சொல்கிறத நீங்கள் அப்படியே ஏற்றுக்கிறீங்க.
ஸ்டாலின் குடும்பம் கொள்ளையடிக்க சவுக்கு மீடியா தடையாக இருப்பதால் தான் மேலும் மேலும் பொய் வழக்குகளை போட்டுக் கொண்டிருக்கிறார்கள்.
கஞ்சா வழக்கு போட்டது காரணம் கஞ்சா வழக்கு போட்டது.
கஞ்சா வழக்கு போட்டது.
நிறைய பேர் வந்துட்டு இந்த மாதிரி பெண்களை வந்து பேசிட்டு தான் இருக்காங்க. நிறைய பேர் வெளிப்படையா பேசுறாங்க, தைரியமா பேசுறாங்க. இதோட நிறைய தகாத வார்த்தைகள்லாம் பேசுறாங்க. ஏன் குறிப்பா இவரை மட்டும் பிடிச்சிட்டு போயிருக்கிறாங்க?
இவர் பேசுனது பெண் போலீஸை, பெண் பெண் எஸ்ஐயை, சட்டத்தை காப்பாற்றக்கூடியவங்களை, அங்கே தான் பிரச்சனை வருது.
ம் ம் ம்
சவுக்கு சங்கர்கிட்ட நான் முரண்பட்ட இடம். முத முறை அவருக்கு ஒரு கைது இதெல்லாம் நடக்கும்போது வந்து seeman போன்றவங்க அவருக்காக நின்னாங்க.
ம்
அதை வந்து சீமானுக்கு போட்டியாளரான எடப்பாடிக்கு வந்து அவர் அதை யூட்டிலைஸ் பண்ணுறது வந்து முறையற்றதுன்னு நான் சொன்னேன். இபிஎஸ் குரல் கொடுக்கறதுல சிக்கல். ஏன்னா இது வந்து பெண் காவலர் வர்சஸ் சவுக்கு சங்கர்னு வந்துட்டு, அப்போ ஒரு அரசியல்வாதி ப்ரோஸ் அண்ட் கான்ஸை பார்ப்பாங்க, லாஸ் அண்ட் கெயினை பார்ப்பாங்க.
ம் ஆ ம்
seeman எதையும் அவுட் ஸ்போக்கன் வெளிப்படையாக அடிச்சு பேசிட்டு போயிட்டார்.
ம் ஓ
எடப்பாடி பழனிசாமி கொஞ்சம் அதில் சர்க்கம்ஸ்டன்ஸ் his moves அதை பார்த்து எடுத்து அதில் இதில் நம்ம வேகமாக போனார்னா அது இன்னொரு செக்ஷன் மத்தியில் நமக்கு எதிர்ப்பு வருமே, அதனால இதில் கொஞ்சம் நிதானிப்போன்னு நிதானிச்சு தான் போவார்.
ம் ம் வணக்கம் சார்.
வணக்கம் நாச்சியார்.
சார், ஊடகம் எல்லா ஊடகங்கள்லையுமே இப்போ ரெண்டு மூணு நாட்களாக ரொம்ப பரபரப்பான ஒரு விஷயம் போயிட்டு இருக்கு. அது savukku shankar அவர்களோட அரெஸ்ட் விஷயம் தான் போயிட்டு இருக்கு. ஒரு பெண் காவலரை வந்துட்டு அவர் ஏதோ தவறா பேசிட்டாரு அப்படிங்கறனால இந்த விஷயம் போயிட்டு இருக்கு. இதுக்கு அவர் அரெஸ்ட் பண்ணதுக்கும் seeman அவர்களை வச்சும் சில விஷயங்கள் பேசிட்டு இருக்காங்க. அது என்னங்கிறத நீங்க மக்களுக்கு தெளிவா சொன்னீங்கன்னா.
seeman அதை வந்து ரியாக்ட் பண்ணியிருக்கிறாரு.
ஆமா, ரியாக்ட் பண்ணியிருக்காரு, ஆதரிச்சிருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி ஏதோ சொல்லியிருக்காங்க. அவர் அவர் பண்ணதுக்கு ஏதோ ஆதரவா பேசியிருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி செய்திகளை வெளியிட்டிருக்காங்க. அது சரியானது என்னங்கிறத நீங்க சொன்னீங்கன்னா கரெக்டா இருக்கும்.
அந்த பேட்டி கேட்டேன்.
ம்
அந்த பெண் காவலர்களை பற்றி பேசினதை கண்டிச்சிருக்கிறாரு.
ஓகே. ம்.
அதை கஞ்சா வச்சது வந்து பொய் வழக்குங்கிற மாதிரி அதை பேசியிருக்கிறார்.
ம்.
அதாவது
அவரோட கார்ல கஞ்சா இருந்ததா, அரை கிலோ கஞ்சா இருந்ததா புடிச்சிருக்காங்க.
அதை அவர் ஏற்றுக்கல, அது ஏதோ செட்டப் கேஸுங்கிற மாதிரி பார்க்குறாரு.
ஆ. ஓ. ஆ.
பட் அந்த பிரேமா பேசி பெண் காவலர்களை பற்றி பேசினது வந்து அதில் ஏற்றுக்கொள்ளத்தக்கதில்லைன்னு பேசியிருக்கிறார்.
ஆ. ம். ஓகே.
ஸோ ஆன் மெரிட்டு ரெண்டையும் பார்த்துருக்கிறார்.
இப்போ வந்து இவரை அரெஸ்ட் பண்ணிருக்கிறாங்க. சென்னையில தான் அவரை பிடிக்கிறது, ஏன் கோயம்புத்தூர் சிறையில வச்சிருக்காங்க?
கோயம்புத்தூர் சிறையில் காஸ் ஆஃப் ஆக்ஷன் வந்து கோயம்புத்தூரில் கம்ப்ளைண்ட் வந்ததெல்லாம் கோயம்புத்தூரில் ஏதாவது அரைஸ் ஆகிருக்கும்.
சரி.
ஸோ அந்த வகையில்
ம். ஏன்னா அவரோட சேனல் இங்கே தான் இருக்கு, எல்லாமே இங்கே உட்காந்து தான் பேசியிருக்காங்க. ஏன் கோயம்புத்தூர்ல ரியாக்ட் பண்றதுக்கு என்ன காரணம்? ஏதாவது பின் காரணம் இருக்கா?
சேனலில் பேசுகிறது தமிழ்நாடு ஃபுல்லாக போகுது.
ம்.
அப்போ எல்லா இடத்துலையுமே அது cause of action offence made out ஆனதாட்டம் ஆகும்.
ம். ம்.
ஸோ நீங்கள் சென்னைக்குள்ளே மட்டும் ரைட்ஸ் ரிசர்வ்டு, இப்போ எங்களை இங்கே தான் ப்ராசிக்யூட் பண்ண முடியும்னு தராசு ஷேமன்னெல்லாம் போட்டிருப்பார்.
ம். ம்.
ஆனால் நாங்கள் போட்ட ஒரு டிஃபமேஷன் வழக்கு வந்து சென்னையில் போடலை,
ம்.
நார்வேல தான் போட்டோம். அண்ணன் வந்தார், வந்து எக்ஸம்ஷன் கேட்டார். பட் அவர் மொதல் கேஸ் வந்து நார்வேல வந்து அட்டன் பண்ண வேண்டிய நிலைமை தான் அவருக்கு இருந்தது.
ம். ம்.
ஸோ ஒரு குற்றம் வந்து அதோட தாக்கம் வந்து வீடியோ மூலமாக தமிழ்நாடு ஃபுல்லாக போகும்போது தமிழ்நாட்டில் எந்த ஊர்லேயும் அது போடலாம், வழக்கு தொடரலாம்.
இப்போ வந்துட்டு அவரை அடிச்சு இழுத்துட்டு போனாங்க ஜெயிலுக்கு. அவரோட வக்கீல் நேற்று பேசினதுல வந்துட்டு அவரை அடிச்சு இழுத்துட்டு போனாங்க, அவரோட லெஃப்ட் கை ஃப்ராக்சர் ஆயிருக்கு, உள்ள பத்து பேர் வந்து அவரை அடிச்சிருக்காங்க. இவ்வளவு தூரம் பண்ற அளவுக்கு என்ன காரணம் சார்?
அந்த வக்கீல் சொல்கிறத நீங்கள் அப்படியே ஏற்றுக்கிறீங்க, அது உங்கள் விருப்பம், அதுக்குள்ளே நான் வரல.
இல்ல. ம்.
ஆனால் அப்படி ஒன்றும் நடக்கலைன்னு மகேஸ்வர் தயாளா மகேஸ்வர் சர்மாவான்னு ஒரு
ம். இல்ல, அப்படி நடந்திருக்கா அப்படிங்கறத தான் கேக்குறோம் நாங்க.
அது நமக்கு எப்படி தெரியும்?
ஏன்னா இந்த மாதிரி வெளிப்படையா சொல்றாங்களே வெளியே.
அது அது நமக்கு எப்படி தெரியும்? ரெண்டு இவங்க மறுக்கிறதும் அவங்க சொல்கிறதும் இயல்பு தான்.
ம். ம்.
கோர்ட்டில் ப்ரொடியூ ப்ரொடியூஸ் ஆகி நீதிமன்றத்தில் அதுக்கு ஏதாவது ருசு இருந்ததுன்னா அது நீதிபதி அதை பற்றி சொல்லும்போது நமக்கு உண்மை நிலைமை வெளியாகும்.
ம். நிறைய பேர் வந்துட்டு இந்த மாதிரி பெண்களை வந்து பேசிட்டு தான் இருக்காங்க. நிறைய பேர் வெளிப்படையா பேசுறாங்க, தைரியமா பேசுறாங்க, இதோட நிறைய தகாத வார்த்தைகள்லாம் பேசுறாங்க. ஏன் குறிப்பா இவரை மட்டும் புடிச்சிட்டு போயிருக்கிறாங்க?
இவர் பேசுனது பெண் போலீஸை, பெண் பெண் எஸ்ஐயை, சட்டத்தை காப்பாற்றக்கூடியவங்களை, அங்கே தான் பிரச்சனை வருது.
ம். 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 கவர்மெண்ட்டை பத்தி பேசும்போது நம்ம கரெக்டா பேசணும் அப்படிங்கிறதுக்காக இது ஒரு
இது வந்து நகைமோகன் அண்ணனோட ஒரு இதுதான்.
ஆ.
அவர் மு க ஸ்டாலின் அவர்களை பற்றியும் கடுமையாக விமர்சிச்சுட்டு, கலைஞரையும் விமர்சிச்சுட்டு, காவல்துறை அதிகாரி ஜாங்கிட்டையும் விமர்சிச்சிட்டாரு.
ம். ம்.
ஸோ அவர் நிறைய சிரமத்துக்கு ஆளானார்.
ம்.
அதுக்கு பிறகு அவருக்கு எதிராக அன்னைக்கு அவருக்கு டிஃபெண்ட் பண்ணி ஜூனியர் ஒன்றில் பேட்டி கொடுத்தது நம்ம தம்பி சதீஷ் மோகன் மட்டும்தான் பேட்டி கொடுத்தான்.
ம்.
என்றாலும் அது மிக நெருக்கடியான காலகட்டம். அது அதில் அரசு தலைமையும் எதிர்த்துட்டார், காவல்துறையோட முக்கிய அதிகாரியும் ஏற்றுட்டாருன்னு சொல்லும்போது அவருக்கு சப்போர்ட்டுக்கு யாருமே இல்லை.
ம். ஓகே.
தொடர் நெருக்கடியை அவர் சந்தித்தார்.
ம்.
அவர் எந்த சமூகத்தை நம்பி நின்னாரோ அந்த சமூக மக்களை அவரை கைவிட்டுட்டாங்க.
கை விட்டுட்டாங்க. ம்.
என் தம்பி சதீஷ் மோகன் தான் அவருக்குள்ள நியாயத்தை வந்து ஏதோ கொஞ்சம் பேசினான்.
ம்.
ஜூனியர் உடனில் ஒரு ரெண்டு பக்கம் அது கட்டுரையாக வந்திருந்தது.
ம் ம் Okay sir.
இப்பவும் சவுக்கு சங்கரோட இந்த தன்மையில் அரசையும் அவர் ஏற்றுட்டு இருக்கிறாரு, காவல்துறையிலோட முக்கிய அதிகாரியும் அவர் ஏற்றுட்டார்.
சார், நிறைய விஷயங்கள் அவரே சொல்லியிருக்கிறாரு. அரசு துறையில இருக்கிறவங்க, ஐ மீன் போலீஸ் டிபார்ட்மெண்ட் தான் அதிகமா அவர் வந்து குறி வச்சு பேசுவார். என்ன சொல்லியிருந்தாருன்னா வந்து போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல இருக்கிறவங்க அந்த போலீஸ் டிபார்ட்மெண்டோட வாகனத்தை அவங்களோட சொந்த ஃபேமிலி யூஸ்க்காக யூஸ் பண்ணிக்கிறாங்க.
ஆடல்லியை பயன்படுத்துகிற எல்லாமே சொன்னார்.
நிறைய நிறைய விஷயங்களை அவர் தான் வெளிப்படையா சொன்னார், என்னென்ன தவறுகள் நடக்குதுன்னு.
இது வந்து இது வந்து ரிஃபார்மேட்டிவ் மைண்டில் சொல்கிறாரு, இது வரவேற்கத்தக்கது.
ம் ம்
சபார்டினேட்டு காவல்துறை அதிகாரிகளை ஹையர் ஆஃபீஸர்ஸ் வந்து தங்களோட பர்சனல் யூஸ் பண்ணக்கூடாது, அது சட்டத்துக்கு புறம்பாக பயன்படுத்துகிறது, தங்களோட சர்வன் மாதிரி பயன்படுத்துறதுங்கிறது ஒரு ஃபைட் ஃபார் the right.
யூஸ் பண்ணிக்கிறாங்க. ஆமா, தேவைக்காக. ஆ ம் சரி சார்.
அதில் தப்பே இல்லை, அது வரவேற்கத்தக்கது.
ம்
அதில் எக்ஸ்போஸ் பண்ணுறது, அதை மேற்கொண்டு வர்றது. அப்போ உயரதிகாரிகள் வந்து அந்த தங்களுக்கு சபார்டினேட் இருக்கக்கூடியவங்களை முறைப்படி சட்டப்படி அரசு போலீஸ் மேனுவல் என்ன சொல்லுதோ அது சம்பந்தமான ஒர்க்குகளுக்கு மட்டுமே பயன்படுத்த முடியும்.
ம் ம் ம்
அதுக்கு ஒரு வரைமுறை ஒழுங்குமுறை கொண்டு வர்றது வந்து நியாயமான இது. அது வந்து மிஸ்யூஸ் ஆஃப் பவர் வந்து எங்கேயும் இருக்கக்கூடாதுங்கிற அடிப்படைக்குள்ளே அவர் சொல்கிறது வந்து சரியானது.
ஓகே சார்.
இது ஒரு காவல்துறை அதிகாரியை அவர் கீழ் வேலை பார்க்கக்கூடிய பெண் அதிகாரிகளை எல்லாமே டார்னிஷ் பண்ணுறது மாதிரி பண்ணுறதுல தான் அஃபென்ஸ் மேட் அவுட் ஆகுதுன்னு நான் கருதுறேன்.
ம் ஓகே, சரி சார். Okay sir.
அதில் அஃபென்ஸ் மேட் அவுட் ஆகாது.
ம்
அது வந்து ஒரு நியாயமான பிரச்சனைக்காக போராடுறது
ம் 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 சார், அவர் கூட உட்கார்ந்து ஒருத்தர் பேசுவார், முத்தலிக் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் பேசுவார். அவர் இவர் அரெஸ்ட் பண்ற ரெண்டு நாளைக்கு முன்னாடி அவர் வேலையை ராஜினாமா பண்ணிட்டு எனக்கும் உங்களுக்கும் சம்பந்தம் இல்லைன்னு போயிட்டு இருக்காரு. பின்னாடி ஏதாவது சதி நடந்திருக்குமா?
இருக்கலாம். அதில் இன்டெப்த்தாக எனக்கு அதுக்குள்ளே போனோம்னா நான் பேசிடுவேன்.
ம் சரி சார்.
இருக்கலாங்கிறது நான் இருக்கலாம்னு நான் நம்புகிறேன்.
சரி, அவரோட உட்கார்ந்து அவரும் தான் பேசியிருக்கிறாரு, நிறைய விஷயங்கள் பேசியிருக்காரு. அவர் மேல ஏன் எந்த நடவடிக்கையுமே எடுக்கல?
அது நாம் அவர் என்ன பேசினாரோ அதில் எந்த அளவுக்கு அஃபென்ஸ் மேட் அவுட் ஆகுங்கிறத பார்த்தா சொல்ல முடியும்.
நிறைய கேஸ்கள் போட்டிருக்காங்க. ஏன் குறிப்பா வந்து போதைப் பொருள் கஞ்சாலாம் அவர் வண்டியில இருந்துச்சு அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் வெளியே வந்திருக்கு. என்ன காரணம்?
அது சந்தேகத்துக்கிடமாக தான் இருக்குது. கஞ்சா கேஸுங்கிறது முத்துன்னு ஒரு எம்ஜிஆருக்கு உதவியாளர் மேலே ஜெ அதிமுக ஆட்சியில் போட்டனாலும் சரி, சின்ன எம்ஜிஆர் சுதாகரன் மேலே போட்டனாலும் சரி, அது சந்தேகத்துக்கிடமாக தான் இருக்குது.
ம் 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 சரி, அவர் மேல இப்போ ஒரு கேஸ் வந்திருக்கு. அதுக்கப்புறம் தான் அவர் இதெல்லாம் பண்ணியிருக்காரு, கஞ்சா வச்சிருக்காரு, போதைப் பொருள் வச்சிருக்காரு, அவங்க ஆஃபீஸ்ல இதை வச்சிருந்தாங்க, அவங்க கூட இருந்தவங்களாம் இதெல்லாம் யூஸ் பண்ணியிருக்காங்கன்னு அவர் அரெஸ்ட் ஆனதுக்கு அப்புறம் தான் இதெல்லாம் சொல்றாங்க. அவர் பேசிட்டு இருக்கும்போது ஏன் ஒரு ஆள் சிக்கினதுக்கு அப்புறம் தான் இதெல்லாம் சொல்றாங்க? அவர் பேசிட்டு இருக்கும்போது இது தவறுன்னு தெரியும் போது யாருமே ஏன் கேட்கல?
அதான் வந்து அவங்க லாங் ரோப் கொடுக்குறேன்னு சொல்லுவாங்க.
ம்
அப்படியே பேச விட்டுட்டு விட்டு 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 விட்டுட்டே இருக்கும்போது வந்து அது நம்மளுக்கு யாருமே நம்ம கேட்பார் கேள்வி இல்லை.
ம்
We are above law, சட்டத்தை மீறி நம்ம பேசலான்னு சொல்லும்போது நம்மளை கண்டு எல்லாரும் அச்சப்படுறாங்கங்கிற மாதிரி ஒரு உணர்வு வரும்.
ம் ம் ஆ ம்
அந்த உணர்வு வரும்போது நம்ம என்ன செய்யறோன்னே தெரியாமல் ஒரு புகழ் போதையில் தப்பு பண்ணுவாங்க.
ஓ, விட்டு வேடிக்கை பார்த்துருக்காங்கன்னு சொல்றீங்களா? முன்ன விட்டு வேடிக்கை பார்த்துருக்காங்க.
அப்படி அப்போ தப்பு பண்ணும்போது அது அது போலீஸ் டிபார்ட்மெண்ட் அவங்க எல்லாம் அதில் தெரிஞ்சவங்க தான்.
உன்னை எப்ப வந்து நாங்க கையும் களவுமா பிடிப்போம்?
இது அந்த டிபார்ட்மெண்ட்டில் இருந்த சவுக்கு சங்கருக்கு அது தெரியாதது அல்ல.
அப்ப இப்ப என்ன பேசிட்டு இருக்காங்கன்னா வந்து அவர் வெளியே வர வாய்ப்பே கிடையாது, அவர் உள்ளவே தான் இருப்பாரு, வெளி நிறைய கேஸ் அவர் மேல இருக்கு, நிறைய பேரை பத்தி ரொம்ப அவதூறா பேசிட்டாரு, இதுக்கு மேல அவர் வெளியே வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது, அவர் உள்ளதான் இருக்க போறாரு அப்படிங்கிறாங்களே, அதுக்கு
அது அவங்களோட வக்கீல் சட்டமுறை இருட்டறை வக்கீலின் வாதம் விளக்குன்னு பேரறிஞர் அண்ணா பெருந்தகை சொன்னார்.
ம்
அதே மாதிரி அது அவங்களோட வழக்கறிஞர்களோட திறமையை பொறுத்து இருக்கு.
இப்போ வந்து அவர் இபிஎஸ் அவர்களை சப்போர்ட் பண்ணி நிறைய விஷயம் பேசியிருந்தாரு. ஆனா ஏன் சார் இபிஎஸ் அவர்கள் இதுல தலையிடவே இல்லை? ஒரு ஒரு எந்த எந்த நடவடிக்கையுமே எடுக்கல.
இந்த இடம்தான் சவுக்கு சங்கர்கிட்ட நான் முரண்பட்ட இடம்.
ஆ.
அந்த முத முறை அவருக்கு ஒரு கைது இதெல்லாம் நடக்கும்போது வந்து seeman போன்றவங்க அவருக்காக நின்னாங்க.
ம். ம்.
அதில் இவருக்கு ஒரு பாப்புலாரிட்டி கிடைக்குது சவுக்கு சங்கருக்கு, நோ டவுட்.
ஓகே.
அதை வந்து சீமானுக்கு போட்டியாளரான எடப்பாடிக்கு வந்து அவர் அதை அதை வந்து யூட்டிலைஸ் பண்ணுறது வந்து முறையற்றதுன்னு நான் சொன்னேன்.
ம்.
ஈரோடு கிழக்கில் எடப்பாடி ஒன்றும் ஜெயிக்க போகிறதில்ல.
ஓகே. ம்.
அங்கே வந்து இடைத்தேர்தல் தெரியும், number one organiser Senthil Balaji அங்கே அவரோட அந்த ஆர்கனைசிங் இதுக்குள்ளே தான் போகும்.
ம். ம். Okay sir.
இதில் வந்து seeman ஒரு நல்ல ஓட்டு எடுக்கிறதுக்கு அவர் முயற்சி பண்ணி அதை வச்சு அவர் அடுத்த கட்ட தமிழக வளர்ச்சிக்கான அவர் களத்தில் நிற்கிறாரு.
ம். ம்.
நீங்கள் அவருக்கு ஆதரவு தெரிவிக்கலைனாலும் கூட அவருக்கு போட்டியாளராக நிற்கக்கூடிய எடப்பாடிக்கு போய் சப்போர்ட் பண்ணிக்கிட்டு திமுகவுக்கு அண்ணா திமுக தான் போட்டின்னு உங்களுக்கு ஆதரித்து வேறு சீமானுக்கு வந்து நீங்கள் இடர்பாடு பண்ணுறது வந்து நியாயம் இல்லைங்கிற கருத்தை நாம்
எடப்பாடி அவர்கள். ம். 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 இல்ல, நீங்க சொல்லியிருந்தீங்க நிறைய நிறைய கருத்து கணிப்பு இதுல பேசும்போதே நீங்க சொல்லியிருந்தீங்க. ஆனா அதற்கு எதிர்ப்பா நிறைய விஷயங்களும் ரிஃப்ளெக்ட் பண்ணாங்களே சார், நிறைய பேர் அது தப்பு அப்படிங்கிறதையும் சொன்னாங்கல்ல.
எஸ். அதே பிறகு அப்புறம் அவர் வந்து அரசியல் ரீதியாக இருபத்தஞ்சி சீட்டு இருபது இருபத்தஞ்சி சீட்டு வாங்கிட்டு காங்கிரஸ் கூட்டணிக்கு வந்துடும்னு சொன்னார்.
ம். ம். ம்.
அதெல்லாம் வராது, எடப்பாடியோட போனால் டெபாசிட் கிடைக்காதுன்னு சொன்னால் நம்ம எல்லா காங்கிரஸ் எம்பிக்கள்கிட்டையும் வந்து அந்த விஷயத்தை கூட ரெப்ரசன்ட் பண்ணோம்.
ம். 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 ஓகே.
திருமாவளவன் அஞ்சு சீட்டுக்கு அதிமுக கூட்டணிக்கு வந்துடுவாருனாங்க.
ம்.
இல்லை, திருமாவளவன் இங்கே வந்தால் பொருந்தா கூட்டணி ஆயிரும், இது ஒரு வன்னியர் கட்சியாக தான் வட தமிழகத்தில் இருக்குது, அது எலி தவளை நட்பாயிருங்கிறத நம்ம சொன்னோம்.
ஓகே.
திருமாவளவனை பார்த்தே நீங்கள் நம்ம சீஃப் மினிஸ்டர் கேண்டிடேட்டாக தான் அணி மாறணுமே தவிர மற்றபடி நீங்கள் இந்த அணியிலே வெற்றி அணியிலே இருங்கிறத நம்ம கருத்தாக அவற்றை சொல்லிட்டு வந்தோம்.
ம். ம். ஆமா சார். ம்.
ஸோ இதெல்லாம் சவுக்கு சங்கருக்கும் நமக்கு வந்து அரசியலில் எதிரெதிர் இதில் இருந்து வேலை பார்த்தோம்.
ம்.
பட் சவுக்கு சங்கர் ஒரு சூப்பர் ஸ்டார் வெப்புலகில்.
கண்டிப்பா சார்.
அவர் தமிழக மக்களில் பாமர மக்கள் மத்தியிலையும் நல்லா பாப்புலராக தெரிஞ்ச ஒருத்தர்.
ஆ.
யாரையும் வந்து கடுமையான நேருக்கு நின்று அந்த இது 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 பண்ணக்கூடிய அந்த தன்மை கொண்டவர்.
நேருக்கு நேர் நின்று வந்து பாரு பாத்துடலாம். ம். ஆமா சார்.
அதே வேளையில் அவர் சைலேந்திர பாபு டிஜிபியை நாடார் கம்யூனிட்டி சம்மந்தமாக சொல்லும்போது நான் சில கோரிக்கை வச்சேன்.
ஆ. ம்.
சவுக்கு நாம் direct I P S conferred I P S ratio பார்த்துருவோமா, அது ஏன் ஒரு கம்யூனிட்டிக்கு தமிழ்நாட்டுக்குள்ளே இன்ஜஸ்டிஸ் இருக்குது, இவங்கெல்லாம் டைரக்ட் ஐபிஎஸ் ஆஃபீஸரு,
ம். ஓகே. ஓகே.
இவர் தேவசாயகம் அருள், நீட்டன் தேவசாயகம், எல் என் வெங்கடேசன், தேவ தேவாரம், இவர் சைலேந்திர பாபு, இவர் ரவி ஆறுமுகம், அமல்ராஜி, பாலகிருஷ்ணன், இப்படி வந்து ஒரு கம்யூனிட்டிக்குள்ளே ஒரு பத்து பன்னெண்டு டைரக்ட் ஆஃபீஸர்ஸ் இருக்காங்க.
ம். ம்.
ஆனால் கன்ஃபர்ட் ஆஃபீஸர் ரேஷியோ வந்து அந்த கம்யூனிட்டிக்கு ரொம்ப குறைவாக இருக்குது.
ஆமா சார்.
அப்போ இதில் ஒரு இன்ஜஸ்டிஸ் நடக்குது இல்லையா?
ம். ம்.
அப்போ ஏன் இந்த இது கா காவல்துறையில் க ஐபிஎஸ் கன்ஃபர்மெண்ட்டில் ஏதோ தப்பு இருக்குன்றல. ஆனால் இப்போ ரெண்டு அதில் இருக்கக்கூடிய ரெண்டு அதிகாரிகளை நேற்று நான் ஒரு ஹோட்டலில் பார்த்தேன். இப்போல்லாம் அப்படி இல்லை சார், சீனியாரிட்டி அடிப்படையில் தான் இருக்குது, ரொம்ப டிரான்ஸ்பரண்ட் ஆகிட்டு, நீங்கள் சொன்னதெல்லாம் பழைய காலம் அப்படிங்கிறத சொன்னாங்க.
ஓகே சார். ம்.
எனக்கு அது எந்த சமுதாயம் இல்லை, டிசர்விங் கன்ஃபர்ட் ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆஃபீஸர்ஸுக்கு நியாயமாக கிடைச்சா போதுங்கிறதான் என் கருத்து.
ம். ம்.
ஏன்னா Edappadi ஆட்சி காலத்தில் அது சமூக நீதி சூறையாடல் அபகரிப்பு நடந்ததாட்டு நான் உணர்றேன்.
Okay sir. ம். ம்.
அப்போ இதை நம்ம வெளிப்படையாக இது பண்ணுவோன்னு சவுக்குக்கிட்ட சொன்னேன்.
Okay sir.
அவர் சவுக்கு அதை பற்றி கவலைப்படலை, விட்டுட்டு போயிட்டார், எடுத்துக்கல, விட்டுட்டு போயிட்டார்.
கவலைப்படல, கவனிச்சு எடுத்துக்கல எடுத்துக்கல. ஆ.
ஒன்றுமில்ல, அவர் ஏதோ சொல்கிறாருன்னு விட்டுட்டுங்க. ஏன்னா நான் சொன்னது ஒரு பெரிய விஷயம், க அந்த துறையில் இருக்கக்கூடிய அவருக்கு தான் அது தெரியும்.
ஆமா சார், கண்டிப்பா.
Direct officers and conferred I P S ஆஃபீஸரோட ratio வந்து ஒரு சமூகத்துக்கு அநீதி இழைக்கப்படுது.
ம். ம். ம்.
டைரக்டராக டைரக்ட் ஆஃபீஸராக எக்கச்சக்கம் இருக்கக்கூடிய ஒரு சமூகம் கன்ஃபர் கன்ஃபர்மெண்ட்டில் குறைவாக இருக்குது.
ம்.
அது எப்படிங்கிறது, அதில் அரசியல் தலையீடு இல்லாமல் இருக்க முடியுமாங்கிறதுல சைலேந்திர பாபு பற்றி அவர் சொல்லும்போது கூட நான் ஒன்று சொல்லியிருந்தேன்.
ம். Okay sir.
But அவர் நம்மளை பொறுத்தளவில் அன்புமணி ராமதாஸ் நம்ம வண்ணார், நாவிதர், குயவர், போயர், ஒட்டர், வேட்டுவ கவுண்டர், ஊராளி கவுண்டர், தொட்டிய நாயக்கர், மருத்துவர், மங்களா, குறும்ப கவுண்டர், இந்த மாதிரி முக்குவர், பரதவர், பரதவராஜகுல மீனவர், கோவை செட்டியார், ஜங்கம், குறும்ப கவுண்டர், இந்த மாதிரிப்பட்ட சமூகங்களுக்கு நம்ம போராடுற இதில் அன்புமணி ராமதாஸ் வந்து நம்மளை புரோக்கர்னும், நம்ம இந்த இந்த சமூகங்களுக்கெல்லாம் எண்ணிக்கை கிடையாதுன்னும் அன்புமணி ராமதாஸ் பேசும்போது நமக்காக சின்ன மாங்காவும் பெரிய மாங்காவும் ரவீந்திர துரைசாமிக்கு எதிராக பேசுகிறாங்கன்னு சவுக்கு சங்கர் நமக்காக டிஃபெண்ட் பண்ணினார்னா சின்ன விஷயம்னாலும் சவுக்கு சங்கருக்கு நம்ம அதில் நன்றி உணர்வு வந்து தெரிவிச்சிருக்க வேண்டிய கடமையாக இருக்குது.
ம். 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 புறக்க ஆ புறக்கணிச்சாரு. ம். ம். கண்டிப்பா சார், கண்டிப்பா.
அதே மாதிரி சசிகலா விஷயத்திலையும் சசிகலா கவர்னர் வரமாட்டாருன்னு சொன்னதும் பதவியேற்பு விழாவுக்கு ஆகஸ்ட் பதினஞ்சு சசிகலா விடுதலைங்கிறன்னு சொ இல்லைன்னு சொன்னதும், சசிகலா பிஜேபி இன்க்ளூசிவ் அலையன்ஸில் வர முடியாதுன்னு சொன்னதும், கடைசியாக சவுக்கு சங்கர் ரவீந்திரன் துரைசாமி தான் ஜெயித்தாப்புல, வெப்பேரிலையும் காலி ஆயிட்டாங்க, இது மயிலாப்பூரும் சொன்னது நடக்கலை, ரவீந்திரன் துரைசாமி சொன்னது நடந்ததுன்னு அது ஆனஸ்டாக பெருந்தன்மையாக அதில் நம்ம நம்மளோட சாதனையை அவர் சாதனையாட்டே சொன்னார்.
ம். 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 ம்.
இது வந்து போலி பெரியாரிஸ்டான ஆட்களுக்கு இதை பொறுக்க முடியாது, தாங்க முடியாது. ஆனால் சவுக்கு சங்கர் அதில் பெருந்தன்மை தெளிவாக சொன்னார்.
தெளிவா சொன்னாரு. ஆமா.
அதுக்கு நம்ம அவருக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அதே மாதிரி அண்ணன் ரஜினிகாந்த் அரசியலுக்கு வராததில் நம்ம வச்சு தாளிச்சிட்டாரு, அதுவும் நியாயம்தான்.
கண்டிப்பா சார். ஆ. ஆமா சார். ஆமா சார்.
ஏன்னா அண்ணன் வாராரு சமூக நீதியை
இல்ல வராரு வராருன்னு சொல்லிட்டு வரலைங்கவும் டிசப்பாயின்ட்மெண்ட் எல்லாருக்குமே இருந்தது. ஆஹ் அதை வந்து அவர் வெளிப்படையா அவர் மனதில் இருக்கிறத வெளிப்படையா சொல்லிட்டாரு.
என்னை வந்து கடுமையாக கடுமையாக ட்ரால் பண்ணி இது பண்ணார்.
ஆ. ஆ.
ஸோ நம்மளை பொறுத்தவரை அவர் ஆன் மெரிட்டு தான் நம்மளை
யூடியூப்ல வந்துட்டு ஒரு ஆளை ட்ரால் பண்றது தானே சார் வேலை, அவங்களோட வேலையே அதுதான். இன்னைக்கு ஒருத்தவங்க சப்போர்ட் பண்ணா ஒருத்தவங்க அப்போஸ் பண்ணி பேச தான் செய்வாங்க. அந்த மாதிரி தான் இருக்கு. ஸோ வந்துட்டு இந்த விஷயம், இந்த சவுக்கு சங்கர் அவர்களை அரெஸ்ட் பண்ண விஷயம் இதுக்கப்புறம் எந்த இதுல சார் போய் முடியும்? இது தொடருமா, இல்ல இதுக்கு ஒரு முடிவு வருமா, இல்ல இவர் சப்போர்ட் பண்ணி பேசின இபிஎஸ் அவர்கள் அவருக்கு வந்து குரல் கொடுப்பாரா, இல்ல யார் சார் அவருக்கு பின்னாடி?
இபிஎஸ் குரல் கொடுக்கறதுல சிக்கல். ஏன்னா இது வந்து பெண் காவலர் வர்சஸ் சவுக்கு சங்கர்னு வந்துட்டு, அப்போ ஒரு அரசியல்வாதி ப்ரோஸ் அண்ட் கான்ஸை பார்ப்பாங்க, லாஸ் அண்ட் கெயினை பார்ப்பாங்க.
ம் ஆ ம் ம்
அரசியல்வாதி தூண்டிக்காரனுக்கு மதிப்பேலே கண்ணுங்கிற மாதிரி அரசியல்வாதி வாக்கு வங்கியில் தான் கம்மியாக இருக்கும், கண்ணுங்கருத்தமாக இருப்பாப்புல.
ம் ம்
அப்போ இதில் ஏதாவது பேசுனா அந்த ஒரு பெரிய வாஸ்ட் செக்ஷனை பகைச்ச மாதிரி இருக்குங்கும் போது வந்து
ஓகே
அதில் எடப்பாடி பழனிசாமி அதில் இக்விடிஸ்டன்ஸ் கீப்பப் பண்ணி ஒரு நியூட்ரல் மெயின்டைன் பண்ணிட்டு தான் போவாருங்கிறது தான் தெரிய வருது.
ஓகே சார்.
சீமான் எதையும் அவுட் ஸ்போக்கன் வெளிப்படையாக அடிச்சு பேசிட்டு போயிட்டார்.
ஓ
எடப்பாடி பழனிசாமி கொஞ்சம் அதில் சர்க்கம்ஸ்டன்ஸ் his moves அதை பார்த்து எடுத்து அதில் இதில் நம்ம வேகமாக போனாருன்னா அது இன்னொரு செக்ஷன் மத்தியில் நமக்கு எதிர்ப்பு வருமே, அதனால இதில் கொஞ்சம் நிதானிப்போன்னு நிதானிச்சு தான் போவார்.
கண்டிப்பா சார். தொடர்ந்து இந்த விஷயத்துல என்ன நடக்குதுங்கிறத காத்திருந்து பார்க்கலாம். தொடர்ந்து பேசலாம். நன்றி சார்.
நானும் உங்களை மாதிரி தான் காத்துட்ருக்கிறேன். சவுக்கு அட்வொகேட்ஸும் நல்லா ஃபைட் பண்ணுறாங்க, கவர்மெண்ட் சைடும் ஒவ்வொன்றுக்கும் விளக்கம் கொடுத்துட்ருக்காங்க. என்ன நடக்குன்னு நீதித்துறை முன்னாடி வரும்போது எல்லாமே வெட்ட வெளிச்சமாக வரும். பொறுத்திருந்து பார்ப்போம்.
வெயிட் பண்ணி பார்க்கலாம். நன்றி சார்.
நன்றி.